அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். ஒரு மணி இலக்கண கருத்தை பற்றி பேச வேண்டும் என்றால் அவர்களுக்கு ஒரு நேரமும் உங்களை வந்து இப்ப எல்லாருக்கும் வந்து நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் ரெண்டு பேர் பேசணும், அதுக்கப்புறம் தான் உனக்கு இடைவெளி. உ.வே.சா. நூல் நிலையமும் சங்கரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தமிழ்துறையும் இணைந்து நடத்துகின்ற இந்த ஒரு நாள் சிறப்பு கருத்தரங்கம். இந்த கருத்தரங்கில் 2019 ஒரு வாட்டி பத்துப்பாட்டு பதிப்பு குறித்தும் பத்துப்பாட்டு யாப்பியல் குறித்தும் பேசி உரை வழங்கியிருந்தோம். அதை தொடர்ச்சியாக இன்றைய நாள் அவருடைய பிறந்த நாள் அன்று இலக்கண பதிப்புகள் குறித்து பேசுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த தமிழ்துறை தலைவர் மற்றும் உ.வே.சா. நூல் நிலையத்தார் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என் சரித்திரம், இதை பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோமே. என் சரித்திரம் உங்க கையில இருக்கா? இல்ல. எளிமையான பதில், என் சரித்திரம் என் கையில இல்ல. போன் இருக்கா?
இருக்கு மேம்.
போன்ல போய் தமிழ் விர்ச்சுவல் யூனிவர்சிட்டி இருக்குல்ல, நிறைய புத்தகங்கள் உங்களுக்கான டிஜிட்டல் வடிவமாக இன்றைய நாட்கள்ல உங்களை மனசுல வச்சுட்டுதான் இப்ப வந்து நம்ம சுவடியில இருந்து பேப்பர்ல எப்படி வந்தது, காகிதத்துல எப்படி அவர் கொண்டு வந்தாருன்னு பேசிட்டு இருக்கோம். ஆனா இன்றைய தலைமுறை பேப்பர்ல இருக்கிறத எதுல போயிட்டு இருக்கு? டிஜிட்டல்ல கணினி மயமாக்கப்பட்டிருக்கு. அப்ப அவருடைய என் சரித்திரம் தமிழ் விர்ச்சுவல் அகாடமில இருக்கிற லைப்ரரியில என் சரித்திரம் நூலாக இப்ப கூட நீங்க திறந்து பார்த்தா அதுல வந்து நீங்க உங்களுடைய வாசிப்பை தொடங்கலாம். எனக்கு ஒரு 10 பக்கம் புத்தகம் வாங்கி படிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க வந்து மொபைல எவ்வளவு நேரம் பயன்படுத்துறீங்க, அந்த பயன்பாட்டுல இருந்து நீங்க அதை ஆரம்பிச்சு என் சரித்திரத்தை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சு அதை பார்த்து நீங்க வந்து படிக்கும்போது என் சரித்திரம் தெரியாம இருக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போகும். அதுல வந்து சேலம் ராமசாமி அதை பத்தியும் பேசிட்டு இருந்தாங்க. அவருடைய வாழ்க்கையில் திருப்பு முனையாக அமைந்த ஒரு நபராக சுட்டப்படுவது யார் என்று கேட்டால் சேலம் ராமசாமி. அவர் என்னைக்கு சந்திச்சாருன்னு சொன்னாங்க? 21/10/1880. எல்லாரும் இப்பொழுது அதை வந்து குறிப்பெடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறது. நாமும் அதை படிக்கும் பொழுது எங்க ஆசிரியர் சொன்ன நாள்ல இருந்து நாங்க அந்த நாளை மறக்காம நம்ம வந்து எடுத்து வச்சுக்கணும். அதை பற்றி கூடுதல் செய்தி, அந்த நாளை பற்றி யார் பேசுறா? நம்மளும் இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம். சேலம் ராமசாமி ஐயர் சந்தித்த நாள் வந்து தமிழ் இலக்கிய உலகில யாருமே மறக்கக்கூடாது, தமிழ் படித்த மாணவர்கள் குறிப்பாக. தமிழ் சுவலபில் the smile of Murugan ஆங்கில நூலை எழுதுறாரு. அதுல வந்து தமிழ் இலக்கிய வரலாறு. தமிழ் சுவலபில் என்பவர் ஒரு அறிஞர் ஆங்கில இலக்கியத்தை தமிழ் இலக்கிய வரலாறு எழுதுறாரு. அதுல அந்த நாளை பத்தி பேசுறாரு. என்ன சொல்றாரு? பைபிள்ல ஒரு வாசகம் சொல்லுவாங்க, தங்கத்தட்டுல சிவப்பு எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டிருக்கும். அதை போல நம்மளுடைய இந்த நாளை வந்து தங்கத்தட்டுல சிவப்பு எழுத்துக்களால் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும் தமிழ் சமூகம் என்று அவர் வந்து பதிவு பண்ணார். அப்ப நம்ம வந்து நம்ம நோட் புக்ல எல்லாரும் எழுதி வச்சுக்கணும்ல.
அதனால இந்த நாளை மறக்காதீங்க. இந்த ஒரு குறிப்போட நம்ம வந்து இலக்கண பதிப்புகளுக்குள்ள போயிடலாம். இலக்கண பதிப்புகள் மொத்தம் வந்து ஒரு 4 பதிப்புகள் இருக்கு. புறப்பொருள் வெண்பா மாலை 1924ல அவருடைய 1895 முதல் பதிப்பு வெளிவருகிறது. அவருடைய 4 நூல்கள் தான். 100 நூல்களுக்கு மேல பதிப்பிச்சிருக்காரு. 100 நூல்களுக்கு மேல உ.வே. சாமிநாதையர் பதிப்புலகில பல புத்தகங்களை பதிப்பித்திருக்கார். அதுல இலக்கண நூல்கள் என்று சொன்னால் எத்தனை நூல்கள்? 4 நூல்கள். அதை மட்டும் நீங்க வந்து இது வந்து தெரிஞ்சுக்கிட்டா போதும். அது என்ன நூல்? அந்த நூல்ல முதல் நூலாக புறப்பொருள் வெண்பா மாலை இருக்கு. இரண்டாவதாக நன்னூல் மயிலைநாதர் உரை, மூன்றாவதாக நன்னூல் சங்கர நமச்சிவாயர் உரை, நான்காவதாக தமிழ் நெறி விளக்கம். ஆண்டு வாரியாக நீங்க வந்து குறிப்பெடுத்துக்கும் பொழுது நம்மளுக்கு எதை எழுதுறதுன்னு தெரியாத ஒரு சிக்கல் வந்தது. ஏன்னா புறப்பொருள் வெண்பா மாலை அவர் உயிரோடு இருக்கும் பொழுதே 4 பதிப்புகளை கொண்டு வராங்க. அப்ப எந்த வருஷத்தை நான் எழுதுறது? முதல் பதிப்பு 1895, தோழி சொன்னது போல 94ல வந்து புறநானூறு பதிப்பு. அடுத்த ஆண்டு புறப்பொருள் வெண்பா மாலையை பதிப்பிக்கிறாரு. ஏன்னா புறநானூறுக்கும் புறப்பொருள் வெண்பா மாலைக்கும் நெருக்கமான தொடர்பு உங்களுக்கு தெரியும். புறத்திணையர் பத்தி பேசுது. அந்த புறப்பொருள் வெண்பா மாலையை 1895ல பதிப்பிக்கிறாரு. முதல் பதிப்பு. என்ன சிறப்பு? அதற்கு முன்பே 3 பதிப்புகள் புறப்பொருள் வெண்பா மாலைக்கு வந்துருச்சு. ஆனா இந்த பதிப்புல உரையோடு பதிப்பிக்கிறார். அவருக்கு உரை கிடைச்சிருக்கு. யார் எழுதினா உரை? புறப்பொருள் வெண்பா மாலை பாடமா இருக்குல்ல உங்களுக்கு? ஐயன் அரிகனார் ஆசிரியர், சாமுண்டிகேயர். அவருடைய உரையை அவர் வந்து பதிப்பிக்கிறாரு. அதனால சிறப்பு வாய்ந்தது. புரியுதா? அதற்கு முன்னாடி தாண்டவராய முதலியார் வந்து பண்டு லட்சணம், அப்புறம் வந்து ராமசாமி முதலியார் வந்து அவரும் வந்து பண்டு லட்சணம் அந்த மாதிரியான பேர்ல ஒரு நூலுக்குள்ள எழுத்து சொல் பொருள் யாருக்கு அப்படின்னு சொல்ற நன்னூல், அகப்பொருள் இலக்கணம், புறப்பொருள் இலக்கணம், தண்டி அலங்காரம், யாப்பருங்கலக்காரிகை. நீங்க இன்னைக்கு என்னன்னா வந்து இளங்கலையில படிக்கிறீங்களோ இலக்கண நூல்கள்லாம் அன்னியிலிருந்தே அதனுடைய தொடர்ச்சி இருந்தது. நம்மளுடைய புத்தகத்துல இன்னைக்கு பாட விபாகத்துல நம்ம வந்து வச்சிருக்கோம்ல நன்னூல், எழுத்து சொல் படிக்கிறீங்க, அதே மாதிரி அகப்பொருள்ல நம்பி அகப்பொருள் படிக்கிறீங்க, புறப்பொருள்ல புறப்பொருள் வெண்பாமாலை, தண்டி அலங்காரம், இந்த மாதிரி யாப்பருங்கலக்காரிகை, இந்த நூல்களை பாடத்திட்டத்திற்கு ஏற்பார் கூட அன்னைக்கே வந்து மூலத்தை கொண்டு வந்துட்டாங்க. எப்ப தாண்டவராய முதலியார் வந்து 1835ல அதெல்லாம் வந்து தொடக்கத்தையே வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. அதெல்லாம் வந்து எளிமையா வந்து இலக்கண கல்விக்கு முதன்மைப்படுத்தப்பட்டு நம்ம இன்னைக்கு படிக்கின்ற கல்வி முறைக்கு தொடக்க புள்ளியாக அமைந்தது. அப்புறம் புறப்பொருள் வெண்பாமாலையை இவர் வந்து பதிப்பிக்கும் பொழுது உரையோடு பதிப்பிக்கிறார். சொல்லல, அதுல முதல் பதிப்புக்கும் நான்காம் பதிப்பு, அவர் உயிரோட இருக்கிற போது நான்காம் பதிப்பு வரைக்கும் வந்து அதுல மூன்றாம் பதிப்புல அவருக்கு சில கூடுதல் செய்திகள் கிடைக்கிறது. அவரை வந்து நம்ம சொல்லும் பொழுது அப்டேஷன், அதாவது ஒரு பதிப்புக்கும் அடுத்த பதிப்புக்கும் அவருக்கு என்னென்ன மாற்றங்கள் செய்யணும்னு நினைக்கிறாரோ அவருக்கு சுவடி வந்து கிடைச்சிருக்கு. முதல் சுவடி செய்யும் பொழுது எத்தனை எத்தனை சுவடிகளை ஒப்பிட்டு பார்த்து அவர் பாட வேறுபாடுகள் கொடுத்திருக்காரு எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். அந்த பாட வேறுபாடுகள் அடுத்தடுத்த பதிப்புல அதிகமாகுது. இப்ப அதிகமான என்ன அர்த்தம்? சுவடிகள் அதிகமா கிடைக்குது. அப்படி ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பாட வேறுபாடு அதிகமாகும். புரியுதா? அதே போல மேற்கோள், இடம் விளங்கா மேற்கோள், இடம் விளங்கிய மேற்கோள் அகராதின்னு கொடுக்குறாரு. அதுதான் இலக்கண பதிப்பு பத்தி பேசும்பொழுது இலக்கிய பதிப்பு, இலக்கண பதிப்புன்னு ரெண்டா பிரிச்சுட்டு நம்ம பார்க்கணும். ரெண்டுத்துக்குமே ஒரே மெனக்கடல் இருக்குமா? இருக்காது. இலக்கிய பதிப்புனா நிறைய பொருள் சொல்றதுக்கான மெனக்கடல் செய்யணும். இலக்கண பதிப்புன்னு சொல்லும் பொழுது எடுத்துக்காட்டுகளை சரியான முறையில தரது, உரையை வந்து இன்னும் புரிந்து கொள்ளக்கூடிய எளிய நடையில தரதுன்ற மாதிரி அந்த செய்திகளை அவர் ரெண்டா பிரிச்சு பார்க்கலாம். இந்த மூன்று நூல்களை அவர் தேர்ந்தெடுத்த நான்கு நூல்களையும் நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, புறப்பொருள் வெண்பா மாலை, அச்சில் வராத உரையை கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு நிலையில புறப்பொருள் வெண்பா மாலை உரையோடு கிடைக்குது. அதுக்கப்புறம் நன்னூல் மயிலைநாதர் உரை. நன்னூல் மயிலைநாதர் உரையை வந்து பேச ஆரம்பிக்கணும். மயிலைநாதர் எந்த சமயத்தை சார்ந்தவர்? சமண சமயத்தை சார்ந்தவர். ஒரு கர்ம பரம்பரையா வந்து சுவாமிநாத தேசிகர் பேசிட்டு இருந்தார். கிபி 17ஆம் நூற்றாண்டுல என்ன சொல்றாங்க, நன்னூலுக்கு ஒரு சமணருடைய உரை இருக்கு. அந்த உரை என்பது எதற்கும் பயனற்றது. அது நெய் பால் தேன் எல்லாம் கலந்துருக்கு. அதை வந்து நன்னூல்ல கலந்துச்சான். ஒரு தேன் கலந்ததா இருக்குமோ அது போல கலந்துருச்சுன்னு சொல்லி சுவாமிநாத தேசிகர் வந்து பேசுறாரு. அதுல வந்து சுவாமிநாத தேசிகருடைய மாணவர் தான் சங்கர நமச்சிவாயர். தன்னுடைய மாணவனையும் உரை எழுத வச்சாரு. அது சங்கர நமச்சிவாயர் உரையாக இருக்கு. இந்த ரெண்டு உரையையும், அதாவது மயிலைநாத சங்கர நமச்சிவாயர், இந்த ரெண்டு உரைகளையும் பதிப்பிக்கிறார். அப்ப இரண்டு முரணான கருத்துக்கள் இருக்கின்ற தமிழ் சூழல்ல நன்னூலுக்கு சிறந்த உரையாக கருதப்படுது மயிலைநாதர் உரை அப்படின்னு நிறுவுறாரு உவே சாமிநாதர் அவருடைய பதிப்பின் வாயிலாக. அப்புறம் சங்கர நமச்சிவாயர் உரையை வந்து என்ன சிறப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்ல. சங்கர நமச்சிவாயர் உரை எழுதுறாரு, அதுக்கு திருத்தமான பதிப்புகள் செய்யறாங்க. சிவஞான முனிவர் என்ன பண்றாரு கேள்விப்பட்டிருக்கீங்களா? சிவஞான முனிவர் வந்து சங்கர நமச்சிவாயர் உரைய விருத்தி உரை அந்த இடத்துல வந்து திருத்தம் செய்யறாரு. அப்ப இது வரைக்கும் பதிப்பிச்சுட்டு வந்திருக்க எல்லா பதிப்புகளும் நன்னூல் சங்கர நமச்சிவாயர் உரையோடு சிவஞான முனிவர் திருத்த சுருக்கங்கள், திருத்திய புகுத்திய செய்திகள் அப்படிதான் வந்திருக்குமே பதிப்புகள். ஆனா முதல் முதல்ல உவே சாமிநாதையர் சிவஞான முனிவர் சங்கர நமச்சிவாயருடைய உரையை வந்து தனித்து பிரிச்சு எது வந்து சிவஞான முனிவர் அதை திருத்திருக்காருன்றத அவர் முன்னாடியே, அதாவது நம்ம நன்னூல் பாடம் கேட்ட உங்க மாதிரி இருக்கும் பொழுது நோட்ஸ் எழுதுறீங்கல்ல, இந்த நோட்ஸ் எல்லாம் நீங்க என்ன பண்ணுவீங்க?
இப்ப யூஜி பிஜி படிக்கிற போது நீங்க எழுதுற பாடம் தொடர்பான செய்திகள் எல்லாம் உங்களுடைய காலம் வரைக்கும் நீங்க வச்சிருப்பீங்களா? என்ன பண்ணுவீங்க? வச்சிருப்பீங்க. அதே போலதான் அவரு என்ன பண்ணாரு, அவர் பள்ளியில படித்த கல்லூரியில படிக்கும் பொழுது பாடம் கேட்ட நன்னூல் பதிப்பு, நன்னூல் பதிப்பிக்கின்ற பொழுது பாடம் கேட்ட காலத்துல அவருடைய ஆசிரியர் அவருக்கு பாடம் சொல்லி கொடுத்தவங்க எத்தனை பேருக்கு நான் போட்டிருப்பேன், அந்த நன்னூல் பாடம் சொல்லி கொடுத்தவர்களிடம் அவர் பாடம் கேட்கிறாங்க. அப்ப மனனம் செய்த செய்தியெல்லாம் முன்னாடி அம்மா சொன்னாங்கல்ல, நன்னூலை வந்து தலைகீழா பேசுறது. ஏன்னா அன்றைய சமூகத்துல இலக்கண கல்வியில நன்னூலை தெரிஞ்சிருந்தா ஒரு பெரிய மதிப்பு. இன்னைக்கு அப்படிதானே, இலக்கணத்தை தெரிஞ்சுட்டு இருந்தா என்ன ஆகும்? நம்மளால எல்லாத்தையும் சரியா வந்து இலக்கண கல்வியில படிக்கின்ற பொழுது அதுதான் நமக்கு குறை இருக்குமே, அதுதான் கஷ்டமா இருக்கும். அந்த இலக்கணத்திலேயே சிறந்த அறிவை பெற்றிருக்கும் பொழுது சமூகத்தை மதிப்பு இருக்கிறதுல அந்த நிலை அன்றைய காலத்துல இருந்திருக்கு. அதனால போட்டி போட்டு என்ன பண்றாங்க, நன்னூலை பாராயணம் செய்யறாங்க, நன்னூலை வந்து படிக்கிறாங்க. இவர் வந்து உரை கேட்கிறாரு. அப்ப இவருக்கு சங்கர நமச்சிவாய உரையும் சொல்லி தராங்க, சிவஞான முனிவர் உரையையும் சொல்லி தராங்க. அப்ப அந்த நோட்ஸ்ல என்ன பண்றாரு, அவரு சாரி போட்டுக்கிறாரு, சீ போட்டுக்கிறாரு. யார் வந்து சங்கர நமச்சிவாயருடைய உரை என்ன வந்து சொல்லும் பொழுது சார் எழுதுறாரு. சிவஞான முனிவருடைய அந்த திருத்தமான பகுதியில் வரும்போது தீ போட்டுக்கிறாரு. எப்ப அவருடைய ஆசிரியர் அவருக்கு பாடம் சொல்லி தரும் பொழுது அதை பதிப்பிக்கின்ற பொழுது அவர் வந்து என்ன பண்றாரு, பயன்படுத்திக் கொள்கிறார். அவருடைய முதல் பதிப்பு, ஆனா இலக்கண பதிப்புல சொல்றேன், இலக்கண பதிப்பு என்பது அவருடைய 40வது வயசுதான். ஏன்னா அவர் வந்து இலக்கியத்தை வந்து வரும்பொழுதே, பதிப்புலகத்துக்கு வரும்பொழுதே அவருடைய காலம் பின்னாடி நம்ம சொல்றோம். ஏன்னா 1880ல சேலம் ராமசாமியை வந்து பாக்குறாரு அவரு. ஆனா 1887ல கலித்தொகை பதிப்பு வந்துருச்சுன்னு சொல்றாங்கல்ல சி.வி. தாமோதரம் பிள்ளை. 1858ல தொல்காப்பியமே வந்துருச்சு, மூலம் எல்லாம் வந்துருச்சு. நம்மளுக்கு வந்து 1800 அந்த ஆண்டு காலத்துல பழமையான இலக்கியங்கள் எல்லாம் வந்துருச்சு. அவர் வந்து சங்க இலக்கியத்தை பதிப்பிச்சிருக்காரு, தொல்காப்பியத்தை விட்டுட்டாரு ஒரு ஏக்கம் இருந்தாலும் சங்க இலக்கிய ஆய்வுகள் இன்னைக்கு நம்மளுக்கு முழுமையா இருக்கிறதுக்கான காரணம் தொல்காப்பியத்துக்குள்ள ஒரு நீண்ட கடல், அது உள்ள போயிருந்தா அவரால் என்ன பண்ணிருக்க முடியாது, இந்த வேலையை செஞ்சிருக்க முடியுமான்னு ஒரு கேள்வி வந்திருக்கும். இவ்வளவு இலக்கியங்களை அவர் பதிப்பிச்சிருக்காரு, தொல்காப்பியத்தை ஏன் பதிப்பிக்கலன்னு ஒரு கேள்வி இருந்தாலும் அதை சிறந்த முறையில சி.வி. தாமோதரம் பிள்ளை கணேசையர் பதிப்பு, அது முன்னாடி வந்த பதிவு மழவை மகாலிங்கர்ல இருந்து தொடர்ச்சியாக பார்க்கும்போது சிறந்த பதிப்புகள் வந்துடுச்சு. இலக்கணத்துக்கு அந்த அளவுக்கான பதிப்புகள் இருக்கின்ற பொழுது அதை அவர் வந்து நச்சினார்க்கினியர் வாசிச்சிருக்காரு, இளம்பூரணரை வாசிச்சிருக்காரு, சேனாவரையர் வாசிச்சிருக்காரு. அதை நம்மளுக்கு இந்த இலக்கண பதிப்புகள் பேசும் பொழுது சொல்றாரு. சிவஞான முனி சங்கர நமச்சிவாயருடைய உரைப்பகுதிகள் எப்படி இருந்தா சேனாவரையருடைய தொல்காப்பிய உரைப்பகுதிகளோட ஒப்பிடத்தக்க அந்த அளவுக்கு வடமொழி தென்மொழி அந்த இருக்குல்ல, அந்த நிலையில வந்து இருவரும் ஒத்திருக்காங்க அப்படின்னு பேசுறாரு. நன்னூல் மயிலைநாதர் உரையை பத்தி பேசும் பொழுது தொல்காப்பியத்தினுடைய இளம்பூரணர் உரையை படிச்சத செய்தியை வந்து குறிப்பிட்டிருக்காரு. புறப்பொருள் வெண்பா மாலையை பத்தி பேசணும். 4 பதிப்புன்னு சொன்னல, அதுல 3ஆம் பதிப்புல அவர் என்ன பண்றாரு, மாற்றத்தை ஏற்படுத்துறாரு. முதல் பதிப்புல உரையாசிரியர் யாரும் தெரியலன்னு குறிப்பிட்டாரு. நம்ம ஒத்துக்கோமா தெரியலன்றத தெரியலன்னு சொல்லிட்டு கால் வெயில என்ன சொல்றது நிறத்தை வந்து வீணாக்க தேவையில்லைன்னு சொல்லி பதிப்பிச்சிடுறாரு. புறத்திணையின் புறநானூறு வந்துடுது. அதுக்கு ஒரு இலக்கண நூல் பின்னாடி 95ல கொடுத்தாதானே மாணவர்கள் எளிமையாக படித்துக் கொள்ள முடியும். புறநானூரை புறத்திணையியல் இல்லாம நீங்க படிப்பீங்களா? அப்ப புறப்பொருள் வெண்பா மாலையை அடுத்த ஆண்டே பதிப்பிச்சிடுறாரு முதல் பதிப்பாக. என்ன வேலை செஞ்சிருக்கோமோ அது வரைக்கும் போதும். அதுக்கப்புறம் மூன்றாம் பதிப்பு வருகின்ற பொழுது உரையை வந்து யார் ஆசிரியர் அப்படின்னு அவர் வந்து தேடுகின்ற ஒரு முயற்சியை அங்க பதிவு பண்ணியிருக்காரு. அந்த தேடல் விளைவாக அந்த உரையாசிரியர் யாருன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லி அதை பேசியிருக்காரு. அந்த சுவடி எந்த சுவடியில கிடைச்சிருக்குன்றத ஒரு ஒரு நூல் முகவுரையிலையும் ஒரு சுவடி பட்டியல் தந்து உதவியோர் பேர்ல எல்லாத்தையும் எழுதியிருப்பாரு. அந்த ஒரு முகவுரை நம்ம பார்க்கவே, நீங்க ஒரு புத்தகத்தை முழுவதுமா பார்க்க தேவையில்லை. உ.வே.சா. சாமிநாதையர் பதிப்பித்த முகவுரை பகுதிகளை மட்டும் படிச்சாலே நமக்கு என்ன இருக்கும், ஒரு ஆய்வு கட்டுரை எப்படி எழுதணும், ஆராய்ச்சி மாணவனாக நம்ம எப்படி வரணும், அதுக்கு எல்லாமே அவர்தான் வந்து என்னதான் இருக்காரு, முன்னுதாரணமா இருக்காரு. என் சரித்திரம் படிக்கின்ற பொழுது அந்த கால சூழலை பதிவு பண்றாரு. அவருடைய முகவுரையை படிக்கின்ற பொழுது தமிழ் மாணவர்களுடைய ஆய்வு களங்கள் எவ்வாறெல்லாம் விரிய வேண்டும், நம்மளுக்கு வந்து ஐடியா, அந்த சிந்தனையை வந்து என்ன பண்றாரு, அறிவை விரிவிசை அகண்டமாக்க சொல்ற மாதிரி பாரதிதாசன் அந்த களங்களை அவர் நம்மளுக்கு வந்து அதை படிக்கின்ற பொழுது ஏற்படுத்தி தருவார். அந்த தமிழ் சங்கர நமச்சிவாயர் சொல்லிட்டு நன்னூலம் சொல்லி கடைசியா இருக்கு தமிழ் விளக்கம். எந்த வயசுல பண்றாரு தமிழ் விளக்கத்தை பாத்தீங்கன்னா 82, 81 வயசு, 40 வயசுல ஆரம்பிக்கிறாரு புறப்பொருள் வெண்பா மாலை. 62, 63ல நன்னூல் மயிலைநாதர் உரை. ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி 1918ல தான் நன்னூல் மயிலைநாதர் உரை பதிப்பிக்கிறாரு. 1919 ரிட்டையர் ஆகுறாரு. நம்மளாம் ரிட்டையர் ஆனா என்ன பண்ணுவோம்? இது வரைக்கும் வேலை செஞ்சுட்டு போதும், போய் வந்து என்ன பண்ணலாம், வீட்டுல டீச்சரை போட்டு உட்காந்து நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கலாம். ஓய்வு காலம் அப்படிதான் சொல்லியிருக்காங்க. தமிழுக்கு ஓய்வு இல்லை, தனக்கும் ஓய்வு இல்லைன்னு என்ன பண்றாரு, அங்க இருந்து திரும்பவும் நன்னூல் சங்கர நமச்சிவாயருடைய உரையை அதுக்கப்புறம் தான் பதிப்பிக்கிறார். 25ல. 37ல தமிழர் விளக்கம் வெளிவருகிறது. அந்த 36, 37 அந்த காலகட்டத்தை 7 தொகுதிகளாக கலைமகள் இதழில் அவர் வந்து எழுதுறாரு. பொருளியல் தொடர்பாக 25 நூற்பாக்கள் தான் தமிழர் விளக்கத்துக்கு கிடைக்குது. அவர் தேடி தேடி பாக்குறாரு, இதுக்கு இன்னும் வந்து முழுமையா கிடைக்கணும். அகப்பொருள் எத்தனை இருக்குன்னு தெரியல உங்களுக்கு. அகப்பொருள்ல 5 7 இருக்கும் மாதிரி. அப்போ தமிழ் விளக்கம் முழுமையா முடியல. தமிழ் நெறி விளக்கம் அதுக்கு ஒரு அழகான அவர் வந்து இலக்கியமாக அதுக்கும் பேசுறாரு. இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், நீதிநெறி விளக்கம், அப்படி இருக்கிற மாதிரி இது தமிழ் நெறியை விளக்குகிற விளக்கம். தமிழ் என்றால் அகப்பொருள் மட்டுமல்ல, எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி சேர்த்துதான் தமிழ் அப்படின்ற மாதிரி எல்லாம் விளக்கம் கொடுக்குறாரு. இலக்கிய சுவைக்காக அங்கேயே நம்ம போய் பார்க்க முடியும். இதை நான் எதுக்கு சொன்னேன்னா, ஒரு 81 வயதான ஆசிரியராக இருந்து தமிழ் ஓய்வு பெற்ற பேராசிரியர் அவர் வந்து தன்னுடைய ஓய்வு காலத்துல திரும்ப தமிழ் விளக்கத்தை பதிப்பிக்கிறார். அதுல வந்து இருக்கின்ற அகப்பொருள், அவர் அகப்பொருள் படிச்சிருக்காரு. இலக்கண கல்வியே அவருடைய என் சரித்திரத்தை வாசிக்கும் பொழுது நம்மளுக்கு தெரியும். இலக்கண கல்வி அவருக்கு இருக்குன்றதை திரும்ப இங்கேயே வந்து நம்ம பார்க்கணும். அகப்பொருள்ல உடல் போக்கு, அறத்தொடு நிலை, இதெல்லாம் எங்க இருக்கும்?
நம்பியாக சொல்லுங்க. அதான் உடன்போக்கு கலவ கற்பா கலவு. அது வந்து தமிழ் விளக்கத்துல கற்புல வச்சிருக்காங்க. கற்புல வந்து உடன்போக்கு அறத்தொடு நிலையம் வச்சிருக்காங்க. இப்ப கம்பேர் பண்றாரு தமிழ் விளக்கத்துல பிற அகப்பொருள் இலக்கண நூலிலிருந்து என்ன வேறுபடுகிறது, எப்படி வந்து வேறுபட்டிருக்கு. கைக்கிளையை குறிப்பிடாத கைக்கிளையை வந்து ஒரு நிலையை குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி அறத்தொடு நிலையும் உடன்போக்கும் வந்து கற்புல வைக்கிற ஒரு நிலையெல்லாம் சொல்லியிருக்காரு. இது வந்து முழுமையா இருக்கணும், ஆனா நூல் கிடைக்கல, இந்த இருந்தா இந்த நூலை வந்து அழித்து போகுமோ அப்படின்ற ஒரு நிலை வந்ததுக்கான காரணம் கருதி இப்ப இந்த நூலை தொகுக்கிறேன். அப்புறம் அவருடைய நன்னூல் மயிலைநாதர் உரையும் சரி, நன்னூல் சங்கரநமச்சிவாயர் உரையும் சரி, தமிழர் இலக்கமா இருந்தாலும் சரி, இந்த நூல்களை எல்லாம் பிற்காலத்தை நான் செய்யறதுனால என்னுடைய முதுமை கருதி இதுல இருக்கிற பிள்ளைகளை நீங்கள் என்ன பண்ணணும், திரும்ப வந்து நீங்க வந்து முற்று முழுதா நான் செஞ்சிருக்க தவறை வந்து நம்ம ஏதாவது சொல்றோம், என்ன தெரியும் எனக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி நம்ம எழுதி முடிச்சிருக்கோம். அவருடைய நூல் பதிப்பிலேயே அவர் என்ன சொல்றாரு, முதுமை காரணமாக சில இடர்பாடுகள் இந்த நூல்ல இருக்குன்றதை அவர் பதிவு பண்ணிட்டு போறாரு. அப்ப ஒரு நூலை வெளியிடுவது என்பது இன்றைய காலகட்டத்தில் எப்படி இருக்கு? நம்ம இன்னைக்கு எழுந்தா ஒரு எழுத்தாளர், ஏன்னா அதற்கான எல்லா அமைப்பும் இன்றைய எளிமையா இருக்குன்றதை நம்ம பேசிட்டு இருக்கோம். காலையில இருந்து பேசும்பொழுது ஒரு எழுத்தாளராவது இன்றைய காலத்தை பதிப்பிக்கிறதோ வந்து இப்ப வந்து நம்மளுக்கு எல்லாமே புத்தகமா பாதுகாப்பா இருக்கு. ஆனா அன்றைய காலத்துல நம்ம வச்சு பார்க்கும் பொழுது அவருடைய இலக்கண பின்புலத்துல பதிப்புகள்ல அவருடைய பரந்த இலக்கண புலமை பெற்றிருக்காருன்றத வந்து இப்ப புரிஞ்சுக்க முடியும். 4 பதிப்பு தான் கொண்டு வந்திருக்காரு. ஆனா அதற்கான மெனக்கடல்ல அவர் வந்து ஒரு ஒப்புமை பகுதிகள் தரத்தாலும் சரி, இடம் விளங்கா மேற்கோள் அகராதி, இடம் விளங்கிய மேற்கோள் அகராதி, அதாவது இலக்கண நூல்கள்ல எடுத்துக்காட்டு பாட்டு இல்ல, அதுல இருக்கிற பாட்டுக்கு இது எனக்கு இடம் தெரியுது, அதுக்கு ஒரு அகராதி. இதுக்கு தெரியல. இது ஒரு பதிப்புக்கும் இரண்டாவது பதிப்புக்குமே வேறுபடும். அதாவது இடம் விளங்கா மேற்கோள் அடுத்த பதிப்புல குறைவா வந்துருச்சுன்னா எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா எண்ணிக்கை குறைவுபடும். அப்ப அவர் வந்து தன்னுடைய பதிப்புகள்லயே அடுத்தடுத்த பதிப்புகள்லயே என்ன பண்றாரு, வேலை செஞ்சிருக்காரு. ஒரு பதிப்பு நான் முடிச்சுட்டேன், புறப்பொருள் வெண்பா மாலை முதல் பதிவு மட்டும் வந்திருந்தா அவர் உரை எழுதினவர் யாருன்னு தெரியாமே போயிருக்கும். அவர் மூன்றாவது பதிவு வரைக்கும் வேலை செஞ்சதுனாலதான் அதனுடைய உரையாசிரியர் யாருன்னு நம்மளுக்கு தெரிஞ்சுது. அப்புறம் நன்னூலுக்கு எழுதின மயிலைநாதர் உரையில மயிலைநாதர் உரை என்பது மறக்கப்பட்டும் மறைக்கப்பட்டும் வந்த ஒரு காலத்தை, அதை பெருத்த வாசிப்புக்கு இல்லாத ஒரு காலத்தை கொண்டு வந்த உ.வே. சாமிநாதையர் மயிலைநாதரை நமக்கு வந்து அறிமுகப்படுத்தி அந்த உரையும் முக்கியமா இருக்கு. சங்கர நமச்சிவாயருடைய உரை தனித்த சிறப்பு பெற்று விளங்குவதை ஆராய்ச்சி எப்படி இருக்கணும். ஏன்னா சங்கர நமச்சிவாயர் உரை உனக்கு புரியணும். தியாகராஜ செட்டியார் அவருடைய ஆசிரியர் சொல்றாரு, நீ முதல்ல எதை படிச்சுட்டு வரணும், 3 நூல்களை படிச்சுட்டு வரணும், அப்புறம் நான் சங்கர நமச்சிவாயர் உரையை வந்து நடத்துறேன் உனக்கு. என்ன 3 நூல்கள்? இலக்கண கொத்து, தொல்காப்பிய சூத்திர விருத்தி, சிவஞான முனிவர் இலக்கண சூறாவளி. இந்த 3 நூல்களையும் படித்தால்தான் எது விளங்கும்.
சங்கர நமச்சிவாயருடைய உரை நன்னூலுக்கு, நான் நன்னூலையும் தலைகீழா படிச்சிருக்கேன். எனக்கு வந்து இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், சோம்பல் காரணமாக இது வரைக்கும் தெரிஞ்சா போதும்னு நினைச்சிருப்போம். ஆனா அவர் அந்த மூன்றையும் படித்து முடித்த பிறகுதான் சங்கர நமச்சிவாயருடைய உரையை வந்து ஆசிரியரிடம் பாடம் கேட்கிறார். இப்படியாக அவருடைய காலம் முழுவதும் 80 ஆண்டு காலத்தை வந்து அவரை பார்த்து நம்ம என்னென்னலாம் கத்துக்க முடியும், அவரை போல நம்ம வாழ்வதற்கான நம்ம இன்னைக்கு ஒரு சில பாடங்கள் படிச்சு ஒரு திட்டக்கட்டுரை எழுதுறதுக்கு நம்ம எவ்வளவு மெனக்கெடுறோம். நூலகத்தை பயன்படுத்துறோமா இல்ல நம்மளுக்கு ஏதாவது நோட்ஸ் இருந்து அதை பார்த்து எழுதி கொடுக்கணும். ஆனா அவருடைய மெனக்கெடல் எவ்வாறு இருந்ததுன்றதுதான். காலம் மிஞ்சி புறப்பொருள் வெண்பா மாலையினுடைய மூன்றாம் பதிவு 1924, இன்னைக்கு 2024. ஒரு நூற்றாண்டு காலமாக ஒரு பதிவை பற்றி திரும்ப திரும்ப பேசுவதற்கான காரணம் என்னவாக இருக்கும், அவரை பற்றி திரும்ப பேசுவதற்கு என்ன காரணமா இருக்கும்னா அவருடைய உழைப்பு மட்டுமே, உழைப்பை மட்டுமே அவர் நம்பியிருந்தாரு. அதுதான் இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், அவருக்காக விழாக்களை எடுத்துக்கொண்டும் அவருடைய நூல்களை பற்றி பேசிக் கொண்டோம். அவருடைய கடைசியா ராஜாஜி அவர்கள் அவரை பற்றி சொன்ன ஒரு மேற்கோளோடு நான் நிறைவு செய்கிறேன். மகத்தான பெரிய காரியத்தை அவர் ஒருவரே 50-60 வருஷ காலத்தில் செய்திருக்கிறார். இம்மாதிரி வேலையை பல்கலைக்கழகத்திடம் விட்டால் 2 கமிட்டிகள் போடுவார்கள், 10 பேர் ஒரு கமிட்டியில் இருக்க வேண்டும் என்று அதற்கான காரியாலயம், சிப்பந்திகள், இதர செலவுகளாகும். அப்போதும் வேலை ஒரு மாதிரியாக தான் செய்து முடிக்கப்படும். ஆனால் ஐயர் அவர்களோ தாம் ஒருவராக காகித வட்டி செலவும் ஏடுகளை தாமே நிலையில் சுமந்து வந்து வேலையை பூர்த்தி செய்துள்ளார். அச்சுப்பிழை அவர் நூலில் கிடையாது. பிரசுரத்தாரிடம் விடாமல் தாமே பிரசுரித்து என்ன பண்ணியிருக்காரு, தம்மிடம் வைத்துக் கொண்டார். இம்மாதிரி விழா கொண்டாடுவது மட்டும் போதாது, பழைய நூல்கள் அழியாமல் காப்பாற்றி தந்தவர் அவர். தமிழ் நூல்களில் உபபிரம்மா என்று அவரை கூறலாம். நன்றி, வணக்கம்.